வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சோலை மலர் எடுப்போம், மாலைகளை தொடுப்போம். சோலை மலர் எடுப்போம், மாலைகளை தொடுப்போம். காளை வாகனா நீ எதை சூட்டிடு, உன் தாளை பணிந்தோம் தரிசனம் காட்டிடு. காளை வாகனா நீ எதை சூட்டிடு, உன் தாளை பணிந்தோம் தரிசனம் காட்டிடு. சோலை மலர் எடுப்போம், மாலைகளை தொடுப்போம். லீலை பல புரியும் லிங்கேச மூர்த்தியே, லீலை பல புரியும் லிங்கேச மூர்த்தியே. அறச்சாலை நிறுவி இந்த தரணியை செய் நேர்த்தியே, அறச்சாலை நிறுவி இந்த தரணியை செய் நேர்த்தியே. வேலை கிடைக்க வைத்தம் விருப்பத்தை செய் பூர்த்தியே, வேலை கிடைக்க வைத்து எம் விருப்பத்தை செய் பூர்த்தியே. மறை நூலை தினம் படித்து அடைந்திடுவோம் கீர்த்தியே, மறை நூலை தினம் படித்து அடைந்திடுவோம் கீர்த்தியே. சோலை மலர் எடுப்போம், மாலைகளை தொடுப்போம். வேலை பிடித்த கந்தனை குருவாக்கிய பரமேஸ்வரா, வேலை பிடித்த கந்தனை குருவாக்கிய பரமேஸ்வரா. அருட்பாலை எமக்கு பருக தந்து பாதுகாக்கும் ஈஸ்வரா, அருட்பாலை எமக்கு பருக தந்து பாதுகாக்கும் ஈஸ்வரா. சூளை நோயால் துடித்த தொண்டரை மீட்ட சுந்தரேஸ்வரா, சூளை நோயால் துடித்த தொண்டரை மீட்ட சுந்தரேஸ்வரா. சுபவேளை பிறக்க வைத்தமக்கு வெற்றி தரும் ஜெகதீஸ்வரா, சுபவேளை பிறக்க வைத்தமக்கு வெற்றி தரும் ஜெகதீஸ்வரா. சோலை மலர் எடுப்போம், மாலைகளை தொடுப்போம். காளை வாகனா நீ எதை சூட்டிடு, உன் தாளை பணிந்தோம் தரிசனம் காட்டிடு, உன் தாளை பணிந்தோம் தரிசனம் காட்டிடு. நன்றி, வணக்கம்.